Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் பூங்காவில் இருக்கிற ரெண்டு உராங்குட்டானை தான் பார்க்குறோம். இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்க அந்த உராங்குட்டானுக்கு என்னவோ பரிசாக கொடுத்துருக்குறாங்க. அதை கேட்ச் பண்ணி வாங்குனது தான் உண்டு. பின்னாடி இருந்து இதை பார்த்துட்டு இருந்த வேறொரு குரங்கு வேகமாக ஓடி வந்து அந்த பரிசையும் இந்த குரங்கையும் சேர்த்தே கீழே தள்ளி விட்டுருக்கு. எவ்வளோ ஒரு பொறாமை பிடிச்சது பாருங்க. இருந்தாலும் இந்த குரங்குக்கு இந்த அளவுக்கு கோபமும் பொறாமையும் ஆகாதுதான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் இந்த டாகை எதில் கட்டி வைக்கலான்னு சுற்றி சுற்றி பார்த்தவர் நடுவில் இந்த டஸ்ட்பினை பார்த்ததும் அதில் மாட்டி வச்சுட்டு நடந்து போறாரு. போனா விட்டுருவோமா, பின்னாடியே நடந்து வருவோம் அப்படின்னு டஸ்ட்பினோட சேர்த்து இழுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த டாக். அவர் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நாய் அப்படியே சைலண்டாக ஒரே இடத்துல நிற்கும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் இதுதான் சேட்டைக்கார நாயாச்சு. பின்னாடியே மூச்சு வாங்க ஓடி போய் அந்த நாயை பிடிச்சு கொண்டு வர வேண்டியதாயிடுச்சு. திரும்ப டஸ்ட்பினையும் அதே இடத்துல கொண்டு வச்சு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செய்ய வேண்டிய நிலைமை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவை பார்க்கும்போது தான் தெரியுது, ரொம்ப பாசக்கார குடும்பத்தில் செல்ல பிராணியாக வளர்றது கூட ரொம்ப கஷ்டம்தான் போல. பாச மழையை பொழியிற இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் சிக்கிக்கிச்சு, விடுங்கடா அப்படின்னு சொல்லாத குறை தான். இங்கே இந்த வீட்டில் இருக்கிற பூனை எந்த எலியை கண்டாலும் விடாதான். அதுக்காக இப்படியா லேப்டாப் பக்கத்தில் இருக்கிற இந்த மவுஸை கூட தூக்கிட்டு வந்துடுது. கடமையை செய்யறதுல ரொம்ப பொறுப்பாக இருக்கும் போலயே. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு டாகை பக்கத்தில் வச்சுட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது. எவ்வளோ குறும்புக்கார டாகாக இருக்குது. ஸ்டூல் போட்டு ஏறி நின்று மரத்தில் மாங்காய் பறிச்சிட்டு இருந்தா இடையில இது ஸ்டூலை உருவி தூக்கிட்டு போகுது பாருங்க. மரத்திலே தொங்க வேண்டியதாயிடுச்சு. இங்கேருந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தவர் தான் இந்த ஸ்டூலை தூக்கிட்டு வர சொல்லி இந்த டாகுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கிறாரு. எஜமான் சொன்னதுக்கப்புறம் கேட்காம இருக்க முடியுமா? பொறுப்பாக தூக்கிட்டு வந்து அவங்கள தொங்கல்ல விட்டுருக்கு. இங்கே இந்த மாதிரி ஒரு புத்திசாலி எலியை பார்த்துருக்கவே முடியாது தான். அழகாக கால்வாயில் இருக்கிற இந்த சின்ன துவாரம் வழியாக வெளியே வந்து அப்படியே பக்கத்தில் போட்டிருக்கிற கடையிலேருந்து அதுக்கு தேவையானதெல்லாம் தூக்கிட்டு மறுபடியும் அதோட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு போயிடுது. இங்கே இந்த பக்கமாக யாரும் நடந்து போகக்கூடாதுன்னு தடுப்பு வச்சுருக்காங்க. ஆனால் இவர் அசால்ட்டாக நடந்து வந்துட்டார். யாராலும் செய்ய முடியாத விஷயத்து கூட ஈஸியாக செஞ்சுட்டா இருப்பாருங்க. இங்கே முட்டை ஓடெல்லாம் எங்கே தூக்கி போடுறது, அதை வச்சே ஒரு கோழி ரெடி பண்ணிடலான்னு அழகாக ஒரு கோழியையே ரெடி பண்ணியாச்சு. கோழியை தனியாக விட முடியுமா? கோழியை சுற்றி நிறைய கோழி குஞ்சுகளை உருவாக்கி ஒரு குடும்பமே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த ஓட்டு வீட்டை பார்த்ததும் சறுக்கி சறுக்கி விளையாடணும் அப்படிங்கிற ஆசை அந்த குரங்குக்கு வந்துடுச்சு போல. விளையாட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறதுனால ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்கு. இங்கே பீச் மணலுக்குள்ள என்னவோ அதிர்ற மாதிரி இருக்கவும் இவரு ரொம்ப ஆச்சரியமா உள்ள என்ன இருக்குன்னு தேடி தேடி பார்க்குறாரு. ஆனால் இவ்வளோ நேரம் தேடினதுக்கு அப்புறம் கடைசி வரைக்கும் அந்த அதிர்வு நிற்கிற மாதிரி தெரியல, உள்ள எதுவும் இருக்கிற மாதிரியும் இல்லை. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. கடைசி வரைக்கும் எதுவும் வெளியே வராததுனால அதுவே ஒரு ரகசியமாக மாறி போயிடுச்சு. எங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் நின்று ஒவ்வொருத்தரையும் வம்பிழுத்துட்டு இருக்கிற ஒரு பெரிய யானையை தான் பார்க்குறோம். எப்படியும் இந்த வண்டியை நிறுத்தியே ஆகணும்னு ஜன்னல் வழியாக தும்பிக்கையை உள்ளே போட்டுட்டு கூடவே நடந்து போகுது. வண்டியில் இருக்கிறவங்க இதுக்கு சாப்பிட்றதுக்கு எதையோ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வண்டியை நகர்றதுக்கு விட்டுருக்கு பாருங்க. மனிதர்களுக்கு கொடுக்குற அந்த உணவுகளை சாப்பிட்டு டேஸ்ட் கண்டுபிடிச்ச அந்த யானைகள் ரோட்டு பக்கம் வந்தாலே நமக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்துடுது.
இங்கே இந்த வண்டியோட நிலைமை ரொம்ப மோசம். தும்பிக்கையை உடனே ஜன்னல் வழியாக உள்ளே போட்டுருது. வண்டியை ஒரு இன்ச்சு கூட நகர்த்தவும் முடியாது, அங்கேயே நிப்பாட்டிட்டு நிற்கவும் முடியாது. என்ன செய்யறது, வண்டிக்குள்ளே என்னென்னவோ தேடி ஏதோ ஒன்று அதுக்கு சாப்பிட கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அது சமாதானம் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் வண்டிக்குள்ளே இருந்தவங்களோட நிலைமை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஒரு வழியாக அது தும்பிக்கையை வெளியே எடுத்ததும் தப்பிச்சோண்டா அப்படின்னு வேகமாக வண்டியை ஓட்டியிருக்கிறாங்க. இன்னும் அது அந்த இடத்த விட்டு நகர்ந்த மாதிரி இல்லை, அடுத்த வண்டிக்காக வெயிட் பண்ணி நிற்கிது. இப்போ வாயில எதையோ அசை போட்டு சாப்பிட்றதுல ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால இந்த வண்டியை கண்டுக்கவே இல்லை. ஒரு யானை ரோட்டில் தனியாக நின்னுது அப்படின்னா அந்த பக்கமாக வண்டியை கொண்டு போகிறதே ரொம்ப ஆபத்து தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.